ஜெமிமா யாரு? அவங்க பின்னாடி என்ன? கிரிக்கெட்ல எப்படி மேல வந்தாங்க? என்னென்ன சவால்களை சந்திச்சாங்க? குறிப்பா அந்த லேட்டஸ்ட் வேர்ல்ட் கப்ல அவங்களோட பங்களிப்பு, இதையெல்லாம் புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
கரெக்ட். இது வெறும் ஸ்கோர் கார்டு இல்ல, ஒரு பிளேயரோட மொத்த பயணம்.
சரி, அப்போ ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. ஜெமிமாவோட கதை உண்மையிலேயே பல பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். அவங்க ஆரம்ப காலத்திலிருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். செப்டம்பர் 5, 2000 மும்பையில பிறந்திருக்காங்க.
அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட், அப்பா இவான் ராட்ரிக்ஸ் ஒரு கோச்னு படிச்சேன். அம்மா லவிதா, ரெண்டு அண்ணங்க ஈனாக், எலி. ஸ்போர்ட்ஸ் பேக்ரவுண்ட் நல்லா இருக்குல்ல?
ஆமா, அது ஒரு பெரிய பிளஸ். அப்பா கோச்சா இருக்கிறது. ஆனா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, அவங்க கிரிக்கெட்டுக்கு முன்னாடி ஹாக்கிலையும் ரொம்ப சீரியஸா இருந்திருக்காங்க.
அப்படியா?
ஆமா, 4 வயசுல கிரிக்கெட் பேட் பிடிச்சாலும் ஸ்கூல் டைம்ல ஹாக்கி ஸ்டிக்கும் கையில இருந்திருக்கு. மகாராஷ்டிரா டீமுக்காக அண்டர் 17, அண்டர் 19 ஹாக்கி விளையாடிருக்காங்க.
ஓ, அப்போ ரெண்டு கேம்லயுமே டேலண்ட் இருந்திருக்கு. எப்போ கிரிக்கெட்டை சூஸ் பண்ணாங்க?
அது வந்துட்டு ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க, 11 இயர்ஸ்ல ஒரு முடிவெடுக்க வேண்டிய நிலைமை, கிரிக்கெட்டா ஹாக்கியான்னு. ரொம்ப கஷ்டப்பட்டு கண்ணீரோட கிரிக்கெட்டை செலக்ட் பண்ணதா சொல்லியிருக்காங்க.
அடப்பாவுமே.
தாத்தா வாங்கி கொடுத்த ஒரு சின்ன பிளாஸ்டிக் பேட் தான் ஃபர்ஸ்ட் இன்ஸ்பிரேஷனா. ஹாக்கி லெஜெண்ட் ஜோவாக்கிம் கார்வால்ஹோ கூட இவங்களோட ஹாக்கி திறமையை பார்த்துட்டு உங்க பொண்ணு இந்தியாவுக்கு ஒலிம்பிக்ஸ்ல விளையாடுவாங்கன்னு அவங்க அப்பா கிட்ட சொன்னதா ஒரு தகவல் இருக்கு.
நினைச்சு பாருங்க, அவ்ளோ திறமை, ஆனா ஒன்ன செலக்ட் பண்றது கஷ்டம்தான். இந்த ஆரம்ப கால பயிற்சி, மும்பைல லோக்கல் ட்ரெயின் பயணம்லாம் எப்படி இருந்துச்சு?
அது வந்துட்டு மும்பை ஸ்போர்ட்ஸ் பர்சனோட லைஃப்ல ஒரு அங்கம் மாதிரி. முதல்ல பாண்டப்ல இருந்தாங்க. பிராக்டிஸ்க்காக பாந்திராவுக்கு டெய்லி லோக்கல் ட்ரெயின்ல போகணும்.
எவ்ளோ கஷ்டம், காலையில 4 மணிக்கு எழுந்து.
ஆமா, அம்மா லவிதா சமைச்சு கொடுக்க அந்த பெரிய கிரிக்கெட் கிட்டோட கூட்டமான ட்ரெயின்ல போறது, அதுவே ஒரு மென்டல் ட்ரைனிங் தான்.
இந்த கஷ்டத்தை குறைக்க தான் பாந்திராவுக்கே ஷிஃப்ட் ஆனாங்களா?
ஆமா, பாந்திரால எம்ஐஜி கிரிக்கெட் கிளப் இருக்கு இல்லையா, அங்க பிராக்டிஸ் பண்ண மொத பெண் ஜெமிமா தான்.
ஓ, அப்போ
அப்போ பெரும்பாலும் பாய்ஸ் கூட தான் விளையாடணும். கோச் பிரசாந்த் ஷெட்டி இவங்களுக்கு 9 வயசா இருக்கும்போதே டேலண்ட்டை பார்த்துட்டு பாய்ஸ் டீம்ல பிராக்டிஸ் பண்ண அலோ பண்ணிருக்காரு.
பாய்ஸ் மடோல ஒரே பொண்ணா விளையாடுறது, அதுவும் மும்பை மாதிரி ஒரு காம்படிட்டிவ் என்வாயன்மெண்ட்ல, அவங்க மென்டல் ஸ்ட்ரென்த்தை நல்லா டெவலப் பண்ணிருக்கும்.
சந்தேகமே இல்ல. சில சொந்தக்காரங்க பொண்ணுக்கு எதுக்கு கிரிக்கெட்னு சொன்னப்ப கூட ஃபேமிலி ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க. இது ரொம்ப முக்கியம். படிப்பையும் விடல. செயின்ட் ஜோசப் கான்வென்ட், அப்புறம் ரிஸ்வி காலேஜ்னு படிச்சிருக்காங்க.
இந்த ஸ்ட்ராங்கான பேஸ் தான் அவங்கள டொமஸ்டிக் கிரிக்கெட்ல சீக்கிரமா முன்னுக்கு கொண்டு வந்துச்சாம். 13 வயசுலயே மகாராஷ்டிரா U19 டீம்ல செலக்ட் ஆயிருக்காங்க.
ஆமா, ரொம்ப யங் ஏஜ்லயே. ஆனா நாடு முழுக்க அவங்கள கவனிக்க வச்சது வந்துட்டு 2017ல சௌராஷ்டிராவுக்கு எதிராக அடிச்ச அந்த டபுள் செஞ்சுரி தான்.
ஆ, அந்த 202 not out.
ஆமா, U19 one day மேட்ச்ல 163 பால்ல 202 runs not out.
Smriti மந்தனாவுக்கு அப்புறம் டொமஸ்டிக் ஒன் டேல டபுள் செஞ்சுரி அடிச்ச ரெண்டாவது பெண் வீராங்கனை. இது பெரிய விஷயம் இல்லையா?
ரொம்ப பெரிய விஷயம். இதுதான் அவங்க இந்தியாவுக்கு விளையாடுறதுக்கான கதவை திறந்த மாதிரி. அதுக்கு முன்னாடியே 2017-18 சீசனுக்கான பெஸ்ட் ஜூனியர் உமன் கிரிக்கெட்டருக்கான பிசிசிஐ அவார்டு வாங்கியிருந்தாங்க. 2018ல ஜக்மோகன் டால்மியா அவார்டும் கிடைச்சது.
டேலண்ட் சீக்கிரமே ரெக்கக்னைஸ் ஆயிருக்கு. சரி, இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே WPL, big bash மாதிரி லீக்ஸ்ல விளையாட ஆரம்பிச்சிட்டாங்களே, அது எப்படி ஹெல்ப் பண்ணுச்சு?
அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டெப். நம்ம WPLல டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு 2.5 கோடி ரூபாய்க்கு ஏலம் போனாங்க.
ஆமா, அது பெரிய நியூஸ் ஆச்சு.
அது அவங்களோட வேல்யூவை காட்டுது. அது மட்டும் இல்லாம ஆஸ்திரேலியால WBBL, இங்கிலாந்துல தி 100, மெல்பர்ன் ரெனகேட்ஸ், நார்தன் சூப்பர் சார்ஜஸ்னு பெரிய டீம்ஸ்க்காக விளையாடின அனுபவம். வெவ்வேறு கண்டிஷன்ஸ்ல விளையாட பழகிட்டாங்க.
வேற வேற பவுலர்ஸ், பிட்ச், டீம் கல்ச்சர், இது இன்டர்நேஷனல் மேட்சஸ்ல கண்டிப்பா யூஸ் ஆகும். சரி, இப்போ உங்களோட இன்டர்நேஷனல் கெரியர் பத்தி பார்க்கலாம். 2018ல டெபியூ ஆச்சு இல்லையா?
ஆமா, 2018 பிப்ரவரியில சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எகெயின்ஸ்டா T20, மார்ச்ல ஆஸ்திரேலியாவுக்கு எகெயின்ஸ்டா ODI. Test debut கொஞ்சம் லேட், 2023ல இங்கிலாந்துக்கு எதிரா.
அவங்க பேட்டிங் ஸ்டைல் கிளாசி, எலிகென்ட்னு சொல்றாங்க. பாக்குறதுக்கு ஷாட் ஆட நிறைய டைம் இருக்கிற மாதிரி தெரியும்னு சொல்றாங்க. உண்மையா?
ஆமா, அதான் அவங்க ஸ்பெஷாலிட்டி. ஒரு நேர்த்தியான டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன். ஷாட்ஸ்ல ஒரு டைமிங், ஒரு அழகு இருக்கும். ஆனா அதே சமயம் அதிரடியா ஆடவும் முடியும். பவர் ஹிட்டர் கூட.
அதுக்கு காரணம்?
அவங்களே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க, அவங்க ஹாக்கி விளையாடினது இதுக்கு ஹெல்ப் பண்ணுதாம். குறிப்பா அந்த பாட்டம் ஹேண்ட் யூசேஜ், மட்டையோட கீழ்ப்பகுதியை பிடிக்கிற கை, அது பந்துக்கு பவர் கொடுக்க யூஸ் ஆகுதாம்.
ஹாக்கி ஸ்கில் கிரிக்கெட்டுக்கு யூஸ் ஆடுறது இன்ட்ரெஸ்டிங். பேட்டிங் தவிர வேற என்ன ஸ்ட்ரென்த்?
நிச்சயமா சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி ஆடுற மெச்சூரிட்டி, கேப்ஸை பார்த்து ரன் எடுக்கிறது, ஃபீல்டிங்ல ரொம்ப ஷார்ப், நல்ல ஃபீல்டர். அப்புறம் பார்ட் டைம் ஆஃப் ஸ்பின்னும் போடுவாங்க. ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ்னு சொல்லலாம்.
சாதனைகள்னு பார்த்தா 2022 காமன்வெல்த்ல சில்வர், 2023 ஏஷியன் கேம்ஸ்ல கோல்டு மெடல் டீம்ல இருந்திருக்காங்க. ஏசியா கப் வின் பண்ணிருக்காங்க. T20ல 2000 ரன்னை தாண்டிட்டாங்க. ஸ்டாட்ஸ் எப்படி இருக்கு?
நீங்க கொடுத்த டேட்டா படி ODIல 59 மேட்ச்ல 1749 ரன்ஸ், ஆவரேஜ் 35 கிட்ட, 3 செஞ்சுரி, 8 ஃபிஃப்டிஸ். இதுல அந்த வேர்ல்ட் கப் செஞ்சுரியும் அடங்கும்.
டி20ல 112 மேட்ச்ல 2375 ரன்ஸ், ஆவரேஜ் 30க்கு மேல, 13 ஃபிஃப்டிஸ். டெஸ்ட்ல 3 மேட்ச் ஆடி 3 ஃபிஃப்டியோட 235 ரன்ஸ், ஆவரேஜ் பாருங்க 58.75.
டெஸ்ட் ஆவரேஜ் சூப்பரா இருக்கு. டெஸ்ட் நல்ல ஃபியூச்சர் இருக்கு போல. சரி, இப்போ எல்லாரும் பேசுற அந்த 2025 World Cup semifinal, அது ஒரு மேஜிக் மொமெண்ட் இல்லையா?
மேஜிக் மொமெண்ட் மட்டும் இல்ல, ஒரு ஹிஸ்டாரிக் மொமெண்ட். ஆனா அதுக்கு முன்னாடி அவங்க சுச்சுவேஷன் ரொம்ப டஃப். 2022 வேர்ல்ட் கப் டீம்லயே இல்ல. அது பெரிய டிசப்பாயின்ட்மெண்ட். இந்த 2025 வேர்ல்ட் கப்புக்கு செலக்ட் ஆனதே சில டிபேட்ஸ்க்கு அப்புறம் தான் அப்படின்னு நியூஸ் வந்துச்சு.
அது மட்டும் இல்ல, டோர்னமெண்ட் ஸ்டார்டிங்கும் சரியில்லையே. ஸ்ரீலங்கா, சவுத் ஆப்பிரிக்கா மேட்ச்ல டக் அவுட், இங்கிலாந்து மேட்ச்ல டிராப் பண்ணதா கூட படிச்சேன். எவ்ளோ பிரஷர் இருக்கும்.
கற்பனை பண்ணி பாருங்க, வேர்ல்ட் கப் ஸ்டேஜ்ல இப்படி. ஆனா நியூசிலாந்துக்கு எதிராக ஒரு குரூஷியல் மேட்ச்ல 55 பால்ல 76 not out அடிச்சு டீமை செமிஃபைனலுக்கு கொண்டு போனாங்க பாருங்க. அதுதான் அவங்களுக்கு ஒரு பூஸ்ட்.
அப்புறம் அந்த செமிஃபைனல், நவி மும்பைல Australia first batting 338 runs. Phoebe Litchfield செம்மையா ஆடினாங்க. விமென்ஸ் ஓடிஐ ஹிஸ்டரியில இதுதான் ஹையஸ்ட் சேஸ் டார்கெட். இந்தியாவும் ஆரம்பத்திலேயே ஷெஃபாலி, ஸ்மிருதி விக்கெட்டுகளை சீக்கிரமா இழந்துட்டாங்க.
ஆமா, 19 ரன்னுக்கு 2 விக்கெட். அந்த நேரத்துல தான் ஜெமிமா நம்பர் 3ல இறங்குறாங்க. வழக்கமா மிடில் ஆர்டர்ல ஆடுறவங்க. ஆனா அந்த மேட்ச்ல நம்பர் 3ல ஆடணும்னு மேட்ச் ஸ்டார்ட் பண்றதுக்கு 5 நிமிஷம் முன்னாடி தான் சொன்னாங்களாம்.
அடேங்கப்பா, அந்த பிரஷர்ல எப்படி ஆடுனாங்க? 132 பால்ல 127 not out, 14 boundary. அவங்களோட first World Cup century. Captain Harmanpreet கூட 89 ரன்ஸ் பார்ட்னர்ஷிப் போட்டு 167 ரன்ஸ் ஆட்டத்தையே திருப்பிட்டாங்க.
இந்தியா 5 விக்கெட் வித்தியாசத்துல 5 பால் மச்சம் வச்சு ஜெயிச்சாங்க. இது சாதாரண விக்டரி இல்ல. 7 தடவை சாம்பியன், அந்த டோர்னமெண்ட்ல தோக்கவே தோக்காத, தொடர்ந்து 16 வேர்ல்ட் கப் மேட்ச் ஜெயிச்ச ஆஸ்திரேலியாவை தோற்கடிச்சது. நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் சொல்றாங்க, இது விமென்ஸ் ஓடிஐ ஹிஸ்டரியில ஒரு பெஸ்ட் சேசிங், ஜெமிமாவோட இன்னிங்ஸ் ஒரு பெஸ்ட் செஞ்சுரின்னு. அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண விதம் அபாரம்.
மேட்ச் முடிஞ்சதும் அவங்க எமோஷனல் ஆனது, அவங்க மென்டல் ஸ்ட்ரகிள் பத்தி பேசினது ரொம்ப டச்சிங்கா இருந்துச்சு. டெய்லி அழுதேன், ரொம்ப டென்ஷனா இருந்துச்சு, என் நம்பிக்கை மேல உறுதியா இருந்தேன்னு சொன்னாங்க.
ஆமா, ஃபீல்டுல அவ்வளவு காமா ஆடின ஒருத்தங்களுக்கு பின்னாடி இவ்வளவு போராட்டம் இருந்திருக்கு. அந்த மேட்ச்ல ஆஸ்திரேலியா 2 கேட்ச் விட்டாங்க. ஜெமிமா 82 107ல இருக்கும்போது. அது நமக்கு லக்குனாலும் ஜெமிமாவோட திறமையும் அந்த மென்டல் டஃப்னஸையும் அது குறைக்காது.
இன்னொரு விஷயம் பாத்தீங்களா? அந்த மேட்ச்ல ஃபீல்டிங் பண்ண 50 ஓவர், பேட்டிங் பண்ண 47 ஓவர், கிட்டத்தட்ட 97 ஓவர் அவங்க ஃபீல்டுலயே இருந்திருக்காங்க. நம்பவே முடியல.
அவங்க டெடிகேஷன் லெவல் அப்படி. அதுதான் அவங்கள ஒரு ஸ்பெஷல் பிளேயரா ஆக்குது.
சரி, கிரவுண்ட்ல இவ்ளோ சீரியஸா டெடிகேட்டடா இருக்கிற ஜெமிமா ஆஃப் ஃபீல்டுல எப்படி? கொஞ்சம் பப்ளி, ஜாலி டைப்னு சொல்றாங்க.
ஆமா, அவங்க ரொம்ப ஜாலியானவங்கன்னு தான் தெரியுது.
சோஷியல் மீடியால, குறிப்பா இன்ஸ்டாகிராம்ல ரொம்ப ஆக்டிவ். 1.5 மில்லியனுக்கு மேல ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஆமா, அவங்க ரியலா பார்த்திருக்கேன்.
ஆமா, ஃபன்னியா இருக்கும். பாட்டு, டான்ஸ்னு மியூசிக்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட். கிட்டார் வாசிப்பாங்க, பாடுவாங்க.
அவங்களுடைய நம்பிக்கை பத்தியும் ரொம்ப ஓப்பனா இருக்காங்க இல்லையா?
ஆமா, அவங்க கிறிஸ்டியன் ஃபெய்த்தை பத்தி ஷேர் பண்ண தயங்குறதில்ல. ஜெரமியா 29.11 பைபிள் வசனம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. கஷ்டமான நேரத்துல ஹெல்ப் பண்ணுச்சுன்னு நிறைய தடவை சொல்லியிருக்காங்க. ஆஸ்திரேலியா மேட்ச் ஜெயிச்சதுக்கு அப்புறம் கூட ஜீசஸ்க்கு thanks சொல்லி ஒரு பைபிள் வசனத்தை சொன்னாங்க.
சக பிளேயர்ஸ் கூட நல்ல பாண்டிங் இருக்கா? ஸ்மிருதி மந்தனா கூட நல்ல ஃப்ரெண்ட்ஸ்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஆரம்பத்துல ரூம்மேட்ஸா இருந்து இப்ப சிஸ்டர்ஸ் மாதிரி பழகிறதா சொல்றாங்க. இது டீம் அட்மாஸ்பியருக்கும் நல்லது.
இந்த பாப்புலாரிட்டி, லீக் கான்ட்ராக்ட்ஸ் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்க நெட்வொர்த் பத்தியும் சில தகவல்கள் இருக்கு. சுமார் 8 கோடியில இருந்து 15 கோடி வரைக்கும் இருக்கலாம்னு சொல்றாங்க. இது BCCI contract, grade B, match fees, WPL salary 2.2 கோடி, மத்த லீக்ஸ், என்டோர்ஸ்மெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து.
இது வெறும் எஸ்டிமேட்ஸ் தான். ஆனா ஒரு யங் பிளேயரா அவங்க திறமைக்கும் பிராண்ட் வேல்யூக்கும் கிடைச்ச அங்கீகாரம் இது.
இவ்வளவு சக்சஸ்க்கு நடுவுல சவால்களும் இருந்திருக்கு. 2022 வேர்ல்ட் கப் செலெக்ஷன் மிஸ் ஆனது ஒரு பெரிய செட்பேக்.
நிச்சயமா, அது எந்த பிளேயரையும் பாதிக்கும். அது இல்லாம 2024ல அவங்க அப்பா இவான் ரோட்ரிக்ஸ் பத்தி ஒரு கான்ட்ரவர்சி வந்துச்சு.
ஆமா, அது என்னது?
அவர் மும்பை கார் ஜிம்கானால சில பிரேயர் மீட்டிங்ஸ் நடத்துனது மேல மதமாற்றம் பண்றாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்து அது பெரிய இஷ்யூ ஆச்சு. அதனால ஜிம்கானா வந்து ஜெமிமாவோட மெம்பர்ஷிப்பை கேன்சல் பண்ணதா மைக்கேல் மாதிரி சில வெப்சைட்ஸ்ல நியூஸ் வந்துச்சு.
அட கடவுளே! ஒரு பிளேயருக்கு, அதுவும் வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி இப்படி ஒரு ஃபேமிலி ரிலேட்டட் இஷ்யூ எப்படி பாதிக்கும்?
கண்டிப்பா மனசளவுல பாதிக்கும். ஆனா ஜெமிமா அதை எப்படி ஹேண்டில் பண்ணாங்கன்றது தான் முக்கியம். வேர்ல்ட் கப் வின்னுக்கு அப்புறம் அவங்க தன்னோட ஃபெய்த் பத்தி பேசினத சில மீடியா இந்த கான்ட்ரவர்சிக்கு அவங்க கொடுத்த பதிலா பார்த்தாங்க. ஆனா இது மீடியாவோட பார்வை தான். ஜெமிமா தரப்புல இருந்து இத பத்தி டைரக்டா எதுவும் சொல்லல.
அதே மாதிரி 2025 வேர்ல்ட் கப்க்கு முன்னாடி இன்ஜுரி, மென்டல் ஹெல்த்துக்காக ஒரு சின்ன பிரேக் எடுத்ததாவும் ஒரு குறிப்பு இருக்கு. பிசிசிஐ, ஃபேன்ஸ்லாம் சப்போர்ட் பண்ணதா தெரியுது. மென்டல் ஹெல்த் பத்தின அவேர்னஸ் இம்ப்ரூவ் ஆகுதுன்னு காட்டுது.
ஆமா, இந்த வேர்ல்ட் கப் ஸ்டார்டிங்கும் அவங்களுக்கு சேலஞ்சிங்கா தான் இருந்துச்சு. இந்த எல்லா ஏற்ற இறக்கங்களையும் தாண்டி அந்த செமிஃபைனல்ல அப்படி ஒரு இன்னிங்ஸ் ஆடினது தான் அவங்க கேரக்டரோட ஸ்ட்ரென்த்தை காட்டுது.
ஹேண்டில் பண்ற விதம் இதோட அடையாளம். மும்பை லோக்கல் ட்ரெயின்ல கிட் பேக்கோட போன அந்த சின்ன பொண்ணு இன்னைக்கு வேர்ல்டு ஸ்டேஜ்ல இந்தியாக்கு பெருமை சேர்த்திருக்காங்க.
நிச்சயமா, அவங்களோட கான்ஃபிடன்ஸ், டேலண்ட், அந்த பாசிட்டிவ் எனர்ஜி இந்தியன் விமென்ஸ் கிரிக்கெட்ல அவங்கள ஒரு முக்கியமான இன்ஸ்பைரிங் ஃபேஸா மாத்திருக்கு.
குறிப்பா அந்த செமிஃபைனல் இன்னிங்ஸ் அடுத்த பல ஜெனரேஷனுக்கு ஒரு லெசனா இருக்கும்.
உண்மைதான். எப்படி 1983ல கபில் தேவோட வேர்ல்ட் கப் வின் இந்தியன் கிரிக்கெட்டை மாத்துச்சோ, அதே மாதிரி இந்த 2025 வேர்ல்ட் கப் பெர்ஃபார்மன்ஸ், குறிப்பா ஜெமிமாவோட அந்த ஆட்டம் இந்தியன் விமென்ஸ் கிரிக்கெட்ல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு எதிர்பார்க்கலாம். நல்ல யங் கேர்ள்ஸ்க்கு இது பெரிய மோட்டிவேஷன்.
சாரி, இறுதியா எங்களுக்கும் இதை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கும் ஒரு கேள்வி. Personal challenges, public criticism, family இஷ்யூஸ்னு இவ்ளோ தடைகள் நடுவுலயும் வேர்ல்ட் ஸ்டேஜ்ல ஜெமிமா ஜெயிச்சது. இது நமக்கெல்லாம் நம்பிக்கை, மன உறுதி, விடாமுயற்சி பத்தி என்ன சொல்லிக் கொடுக்குது? யோசிச்சு பாருங்க.
இந்த விரிவான அலசலுக்கு எங்க கூட இருந்ததற்கு ரொம்ப நன்றி.
மீண்டும் சந்திப்போம்.
Thanks for watching. Subscribe for more.